உத்தரப்பிரதேசம் ஜான்சியில் மகாராணி லட்சுமிபாய் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மின்கசிவால் தீ விபத்து, பத்து குழந்தைகள் உயிரிழப்பு. குழந்தைகள் வார்டில் ஆக்சிஜன் அதிக அளவில் இருந்ததால் வேகமாக பரவிய தீ ஐம்பத்தி நாலு குழந்தைகள் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் பத்து குழந்தைகள் தீயில் கருகி பலி. எஞ்சிய குழந்தைகள் பத்திரமாக மீட்கப்பட்ட நிலையில் சில குழந்தைகள் காயமடைந்துள்ளனர். ரொம்ப வருத்தமான செய்தி. விபத்துங்கிறது எதிர்பாராமல் நடக்கக்கூடியது. அது யார் எந்த ஆட்சியில் இருந்தாலும் அந்த விபத்து நடக்க தான் செய்யும். அதாவது அதை வந்து நம்ம ஓரளவு ஓரளவு தான் நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். அந்த வகையில் இந்த விபத்துகளை எல்லாம் உபி அரசு நல்ல முறையில் கையாள வேண்டும்னு நம்ம கோரிக்கை வச்சுக்குவோம். ரெண்டாவது, இந்த நிறைய வந்து மாடுகளுக்கு அவங்க வந்து ஏசி எல்லாம் போட்டு போர்வைகள்லாம் கொடுத்து நிறைய பண்ணுறாங்க. அந்த மாதிரி மாடுகளுக்கு பண்ணக்கூடிய அந்த சேஃப்டியில் மனிதர்களுக்கும் ப பண்ணுங்க அப்படின்னு தான் நம்ம கேட்குறோம். மாடுகளுக்கு நீங்கள் செய்யுங்க, அந்த வாயிலா ஜீவனை அதை வந்து காப்பாற்ற வேண்டியது தான், ஓகே. அதே சமயத்தில் மனிதர்களுடைய சேஃப்டிக்கும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும் யோகி ஆதித்யநாத். அதுதான் வந்து அங்கே வந்து அந்த கருத்துக்கள் வந்து கமெண்ட்ஸ்லாம் வருதுல்ல, அது எல்லாம் வந்து இதை தான் மெயின் மெயின் பண்ணுறாங்க. நீ வந்து பசுமாடை வந்து நீ காப்பாற்றுறதுக்கு பார்க்குறிய ஒழிஞ்சு மனிதர்களை பார்க்கறத க காப்பாற்றுறதுக்கு நீ வந்து ம முயற்சி பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊபி மக்கள் வந்து ரொம்பவும் கொதிச்சு எழுது எழுதுகிறாங்க. அதில் வந்து அந்த இந்த இளைஞன் இருக்காப்புல இல்லையே, ஒரு குழந்தைய பறி கொடுத்த இளைஞன், அந்த பையன் எப்படி வந்து பதறாப்புலன்னு பாருங்கள். பாவம், எல்லாமே ஏழைகளாக தெரியுது. அதாவது என் என் பிள்ளை போச்சு, என் பிள்ளை போச்சு, அவன் நெஞ்சில் அடிச்சுக்கிட்டு அழுவுறதை பார்க்கும்போது உண்மையிலேயே நமக்கு மனசு வருத்தமாக இருக்குது. ஏழைகளுக்குனாக்க அந்த அளவு தான் நம்ம அரசாங்கங்கள் முக்கியத்துவம் கொடுக்குது. ம அதாவது கவர்மெண்ட் ஆஸ்பத்திரினாக்க எந்த அளவு மோசமான நிலைமைங்கிறத நம்ம பார்க்குறோம். அடுத்து இந்த படத்தில் பார்க்குறோம்ல, இவர் பேர் யாக்கூபுங்க. இவர் தான் அந்த ஜான்சி ஹாஸ்பிட்டலில் கிட்டத்தட்ட அந்த தீ பிடிச்ச உடனேயுமே அந்த இப்போ குழந்தைகள்லாம் இறக்க ஆரம்பிக்கிறப்போ இவர் என்ன பண்ணுறாருனாக்க, வெளியிலேருந்து ஜன்னல் இருக்குல்ல, அந்த ஜன்னலை கைகளால் உடச்சி அந்த அங்கே உள்ளே போய் அங்கேருந்து ஒரு நாலஞ்சு குழந்தைகள் பத்து குழந்தைகளை எடுத்து வெளியில் அப்படியே கொடுக்குறாரு. அங்கேருந்து நர்ஸுகள்லாம் அந்த வாங்கிட்டு போகுது. அவர் மட்டும் அந்த சமயோஜிதமாக அந்த டயத்தில் அந்த கிளா அந்த கண்ணாடி உடச்சி அந்த குழந்தைகளை வெளியில் எடுக்கிறேன்டாக்க முப்பது நாற்பது குழந்தைகள் இறந்து போயிருக்கோமா. அந்த இடங்களில் வே வேலை செஞ்சவங்களாம் சொல்கிறாங்க, யாக்குபுடைய பணி அந்தளவு சூப்பரான பணி அந்த டயத்தில் அப்படின்ட்டு. ஒரு இஸ்லாமியர். ஆனால் இது வந்து செய்திகள் வராது. அங்கே வரக்கூடிய அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பா பார்த்தோம்னாக்க நமக்கு சிரிப்பு வருது. அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பா ஒன்று ரெண்டு போடுறேன், அதையும் பாருங்கள்.
जला।
क्या, क्या आपका क्या नाम है? हम्म?
याकूब मंसूरी।
याकूब जी, आप काफी आपके कपड़े काफी काले हैं, आप कैसे बच्चों को आपने बचाया?
बच्चे निकाल के
क्या आप अंदर थे क्या?
नहीं, दो बच्चे थे उनके।
हम्म
मेन गेट था, वहां से तो कोई जा नहीं पा रहा था। जो खिड़की तोड़ के हम लोगों ने बच्चे काफी निकाले और बच्चों को निकाला दिया जैसे लोगों को, वो ले लेके भाग भी गए।
हम्म हम्म
काफी लोग, काफी बच्चे लेके चले भी गए। सिस्टर ने बोला कि ये लोग बच्चे लेके जा रहे हैं, फिर पता नहीं कहाँ पे उधर देखा तो कोई बच्चे लेके नहीं है।
हम्म हम्म
वो जी निकाले जो वो सीरियस है कि जो अंदर चली गई।
खिड़की कैसे तोड़ी थी आप लोगों ने?
हाँ, वहाँ पे गुम्मा वगैरह वैसे मार दी।
हम्म आप।
அதான் செய்தியில் வந்திருக்கு பாருங்க. Muslim youth Yakub broke a window to save several new born from burning to death in Jhansi Medical College. Hats off Yakub. அதான் முஸ்லீம் இளைஞர் யாக்கூப் பல குழந்தைகளை அந்த ஜன்னலை உடச்சி காப்பாற்றிருக்காரு, இல்லைன்னா நிறைய குழந்தைகள் இறந்து போயிருக்கோம். ஹேட்ஸ் ஆஃப் யாக்கூப்னு சொல்லிட்டு வாழ்த்துறாங்க. அதில் இன்னொருத்தருடைய ப பதிவு பாருங்கள். கஹி விண்டோ பிரேக்கிங் கே இல்ஸாம் மே அரஸ்னா கரே க கர்லே. அதாவது ஜன்னல் எப்படின்னு உடைக்கலாம்னு சொல்லிட்டு யோகி ஆதித்யநாத் அரசு யாக்கூப் மேலே வந்து கேஸ் போட்டாலும் போடுவாங்க, கொஞ்சம் கவனமாக இருந்துங்க அப்படிங்கிறாங்க. அப்போது அந்த மக்கள் எந்த அளவு துன்புறுத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்கிறது இதெல்லாம் நமக்கு ஒரு எக்ஸாம்பிளுங்க. ஏற்கனவே கஃபீல் கான்கிற ஒரு டாக்டரு பல பிள்ளைகளை காப்பாற்றினதுனால தான், ஆக்சிஜன் பற்றாக்குறையினால் காப்பாற்றினதுனால கடைசியில் அவரே பிடிச்சி ஜெயிலில் தூக்கி போட்டு அவர் உயிருக்கு ஆபத்தெல்லாம் உண்டாக்குனது யோகி ஆதித்யநாத் அரசு. அதெல்லாம் நம்ம மறந்துடல. அதனால தான் அவர் சொல்கிறாரு, இந்த யாக்கூபை வந்து ஜன்னலை எதுக்கு உடச்சேன்னு சொல்லிட்டு யோகி ஆதித்யநாத் அவர் மேலே கேஸ் போட்டாலும் போடுவாங்க, கொஞ்சம் பார்த்து நடந்துங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாப்புல. அடுத்த கமெண்ட் பாருங்கள். No media will praise this instead of Yakub. If it was a Ramesh Sharma there would have been hundred interviews by hundred channels. Please viral this news as much as much everyone can. A Muslim is always a saver, not a taker. அதான் சொல்கிறாப்புல, இது வந்து எந்த ஒரு மீடியாவும் வந்து வெளி கொண்டு வராது, ஏன்னா அவர் பேர் யாக்கூப்னு இருக்கிறதுனால. இதே ரமேஷ் சர்மான்னு இருந்துச்சுனாக்க கிட்டத்தட்ட நூறு இன்டர்வியூ வரைக்கும் நூறு சேனல்களில் வந்திருக்கும். இதை வந்து தயவு செஞ்சு இந்த செய்தியை வந்து எல்லோருக்கும் கொண்டு போய் சேருங்க. இது மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள்லாம் நடந்திருக்கிறத மக்களுக்கு கொண்டு போங்க, ஏன்னா மீடியாக்களுக்கு கொண்டு வராது. அதாவது ஒரு முஸ்லீம் வந்து எப்போதுமே பாதுகாப்பாக தான் இருப்பான், எதுவுமே எடுக்கக்கூடியவனாக இருக்க மாட்டான். ஏன்னா ஒரு முஸ்லீமாக அப்படி தான் வளர்க்கப்பட்டிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு கமெண்ட் நம்ம பார்க்குறோம். அதனால் நம்ம வந்து இந்த விஷயங்கள்லாம் நம்ம பார்க்குறோம். யோகி ஆதித்யநாத் வந்து இந்த மத கலவரங்கள்லாம் உண்டு பண்ணுறதை விட்டுட்டு மக்களுக்கு நல்லது செஞ்சு அந்த மக்களுடைய உங்களை வந்து சீஃப் மினிஸ்டராக தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க, அதுக்கு தக்கவாறு அந்த ஆட்சியை நடந்து அந்த மக்களை வந்து சந்தோஷப்படுத்துங்க. அதை விட்டுட்டு மதம் மதம்னு சொல்லிட்டு மதம் பிடிச்சு அலைய வேண்டாம்னு நம்ம கேட்டுக்கிறோம் யோகி ஆதித்யநாத்.